ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவம் அதிர்ச்சியையும் வேதனையும் அளிப்பதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கூறியுள்ளார். சமரசம் இல்லாமல் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டும் என்றும் தமிழக அரசை விமர்சனமும் செய்துள்ளார். பகுஜன் ஜமாத் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சென்னை பெரம்பூர் வேணுகோபால் சாமி தெருவில் வசித்து வந்தார். அங்கு புதிய வீடு கட்டி வருகிறார். அவர் தற்காலிகமாக அயனாவரத்தில் வசித்து வந்தார். தினமும் இரவு பெரம்பூர் சென்று கட்டிக்கொண்டிருக்கும் புதிய வீட்டை பார்த்துவிட்டு கட்சியினரை சந்திப்பார். அவ்வாறு வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணி அளவில் தனது நண்பர்களை சந்திக்க வந்த ஆம்ஸ்ட்ராங்கை பைக்கில் வந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் சுற்றி வளைத்து கத்தியால் சரமாரியாக தாக்கியுள்ளார்கள். ஆம்ஸ்ட்ராங் ரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்ததும் அந்த கும்பல் அங்கிருந்து சென்று விட்டது. இந்நிலையில் அங்கிருந்த ஆம்ஸ்ட்ராங்கின் நண்பர்கள் வீரமணி, பாலாஜி ஆகியோர் ஆம்ஸ்ட்ராங்கை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். ஆனால் மருத்துவமனை செல்லும் முன்பே அவர் இறந்துவிட்டார். இந்த படுகொலை சம்பவம் தமிழகத்தையே அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. பல அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவம் அதிர்ச்சியையும் வேதனையும் அளிப்பதாக கூறியுள்ளார். சமரசம் இல்லாமல் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டி அனைவரது பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். ட்விட்டரில் அவர் எழுதியுள்ள பதிவில், பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் வேதனையும் அளிக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பிரிந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் அவரது கட்சியினருக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற கொடும் குற்ற சம்பவங்கள் இனி நடைபெறாமல் இருக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும். சமரசம் இல்லாமல் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டி அனைவரது பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் என விஜய் கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.